ஆடுகின்றானடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டார், உலகெனும் மாபெரும் மேடையிட்டார், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டார். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசல் ஆடுகின்றார், ஆடுகின்றானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடுகின்றானடி தில்லையிலே. பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான் அவன் பிரம்படிதனையே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தானது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, ஆடுகின்றானடி தில்லையிலே. அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானை தொடர்ந்து சிக்க பிடித்து எங்கெழுந்தருள் நீயே.
ஒளிவளர்
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே, உணவு சொல் கடந்ததோர் உணவே, தெளிவரப்படுங்க திரள் மணி குன்றே, சித்தத்துள் திட்டிக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாரங்காக வெளிவர தெய்வ குத்து வந்தாயே தொண்டனே விளங்குமா விளங்குவே. பாலுக்கு பாலகம் வேண்டிட பார்க்கட வேண்டதுரா, மாடுக்கு சக்கரம் அங்கரும் செய்தவன் மன்னிய திருவைகனுள் ஆடுக்கும் அந்தனர் வாழ்கின்ற சித்தம்பலமே இடமாக வாழ்த்து நட்டம் பயில வல்லாருக்கு வல்லாறு பொழுதுமே. உலகலாம் மறந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அறிவு சோதியில் அம்பலத்தாழ்வான் மலர்பிளம்படி வாழ்த்து வணங்குவா. வான்முகில் வழாது பெய்க நல்வளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் போன்ற நற்றவம் வேலு மல்க மேன்மையோ செய்வ நீதி விளங்குகிற உலகமெல்லாம் நம பார்வதிபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தாவார் கண்டக்குரலே போற்றி, ஆடிமிசை கண்முகத்தில் அணைந்த பிரானடி போற்றி. வாடி திருநாவலூர் வன்றொண்ட பதம் போற்றி. பூரிமணி. திரு.